ஹெல்த்தியான அவல் லட்டு செய்கிறது எப்படி வாங்க நாம் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நெய்யில் வந்து இந்த முந்திரி சுந்தரி, அப்புறமா பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை, அப்புறமா வேர்க்கடலை, பாதாம், பிஸ்தா, நட்ஸு, ட்ரை நட்ஸ் எல்லாம் வறுத்து எடுத்து ஒரு தனியாக வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வெள்ளை கரைச்சலை வந்து கரைச்சி ரெடியாக வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோங்க, இந்த அது பேர் என்னது, அவல். அந்த அவலை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிறோம் ஓரளவுக்கு கிரிப்ஸியாக லைட்டாக. ஓகேங்களா? இப்போ வெள்ளை கரைச்சலை கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை எடுத்து வா வாணலியில் ஊற்றுறோம். ஊற்றி கொதி வருது நல்லா கொத கொத கொதன்னு. இப்போ அந்த மாவை அள்ளி போட்டு நல்லா கலக்கினே இருக்கிறோம். ஓகேவா? அந்த நட்ஸையும் அப்படியே மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி உதிர உதிரியாக வந்துடும். இந்த டைமில் கையை விட்டு நல்லா க்ளோஸ் போட்டுன்னு உருண்டையை பிடிச்சி அப்படியே அழகாக ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் வச்சுட்டிங்கன்னா டெய்லியும் பத்து பத்து எடுத்து அமுக்கிட்டே இருக்கலாம். உடம்பு நல்லா கின்னுன்னு வரும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச லட்டு. இந்த குர்குரே, ஸ்நாக்ஸு, மசுறு, மங்கானி இதெல்லாம் வாங்கி கொடுக்குறத விட இது மாதிரி ஹெல்த்தியான லட்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து.